முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான துணை ஒருவர் கேட்ட வார்த்தையால் மனம் உடைந்து என்னென்னவோ செய்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அவர் கேட்ட வார்த்தையை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உன்னை பிரிந்து வந்ததற்காக தண்டனையை அவரே கொடுத்து விட்டார் என்பது போல் அவர் கேட்ட கேள்விகள் எல்லாம் அப்படி இருந்தது. உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்பவை நிகழ்ந்தவை. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அனைத்து செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன். முழுமையான பரிபூரண சரண் அடைதலுடன் என்னிடம் உன் பளுவை நீ செலுத்திவிட்டு உன் கடமைகளில் மட்டும் கவனம் செய். கனவிலும் நீ நினைக்காத வாழ்வினை நான் உனக்கு அமைத்து தருவேன். உனக்கு நல்லதே நடக்கும். உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்ததே இல்லை. நிச்சயம் அது நிறைவேறும். உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். நான் இருப்பேன் உனக்கு வழித்துணையாக. உன்னுடைய துணை இடம் நெருங்கிய தோழி ஒருத்தி அவரிடம் சென்று, இத்தனை நாட்களாக அவள் உங்களுக்காக என்னென்னவெல்லாம் செய்துவிட்டாள், ஆனால் கொஞ்சம் கூட அன்பு இல்லாமல் அவளை விட்டு நீங்கள் வந்து விட்டீர்கள். ஆனால் அவள் இன்றும் வரை உங்களைத்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றாள். அவள் மனம் முழுவதும் நீங்கள் மட்டும்தான் இருக்கின்றீர்கள். அவளுடைய அன்பு உங்களுக்கு இது வரையிலும் புரியாமல் இருக்கின்றீர்கள் என்று உன் துணையிடம் கேட்டு விட்டாள் தங்கமே. அதனால் உன்னுடைய துணை மனம் உடைந்து மிகவும் அழுது கொண்டு இருக்கின்றார். நான் இப்படி ஒரு தவறு செய்து விட்டேனா என்று மன உணர்ச்சி குற்ற உணர்ச்சியில் தவித்து கொண்டும் இருக்கின்றார். நிச்சயம் கூடிய விரைவில் அவருடைய மனதை நான் மாற்றி காட்டுகின்றேன் தங்கமே. உனக்கான நான் வகுத்த வழியில்தான் நீ பயணிக்கின்றாய். பயமின்றி முன்னேறு. வரும் தடைகள் எல்லாம் உன் நலனுக்காகத்தான் தங்கமே. உன் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் நீ கனவிலும் நினைத்து பார்க்காத ஒரு அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொடுக்கின்றேன். கொஞ்சம் நிம்மதியாக உணர்வார்.
வேலையில் சிறிய ஓய்வும் கிடைக்கும். என் ஆலயத்திற்கு தூரத்தில் இருந்து நீ வருவதாக ஒரு கனவும் உனக்கு வரும் தங்கமே. அந்த கனவு நினைவாகும். குழந்தைகள் கொஞ்சம் கவலையான மன நிலையில் இருந்து இருப்பார்கள். இப்போது அவர்கள் மன நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். என்னுடைய அருளால் அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.